ஏட்டி எல்லாம் இங்க தான் இருக்கீங்களாட்டி? வர வர இருங்க இருங்க. ஏங்க வண்டி ஓரம் கட்டுங்க, வந்துருச்சு, இன்னும் ஓட்டிக்கிட்டே இருக்கிறாரு, அந்த ஓரத்துல நிறுத்துங்க.
ஐயோ கடவுளே, இவ போட்டிருக்கிற மேக்கப்பை காட்டுறதுக்குன்னு தான் இன்னைக்கு விசேஷத்துக்கு கூப்பிட்டுக்கிட்டு வந்திருக்கிறா. எல்லாம் இவளை புகழ்ந்து தள்ள போறாங்க, நம்மள என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல. ம் ஒரே குஷி கொண்டாட்டத்துல என்ன பெண்ண போறானே தெரியலையே. ம் ம் என்னவோ பண்றா, பண்ணட்டும்.
ஏண்டி என்னடி நினச்சிக்கிட்டு இவங்கெல்லாம் கூப்பிட்டு இப்படி நிற்க வச்சுக்கிட்டு இருக்கிறிய? ஒன்று சொல்லி தொலைய மாட்டேங்கிற. ம், வாசல்ல ரெண்டு சேர் கிடக்கு, ம், தட்டுல பழம் குழம் பூவுன்னெலாம் கிடக்குது, ஒன்றுத்தையும் காணுமே. என்னடி எது முக்கியமான விசேஷமான சொல்லுடி சொல்லுடினா அப்பிலேருந்து கேட்குறேன். என்னடி செக்கு மாடு மாரி நிற்கிறியா? ம், ஏட்டி சாயா என்னதான் நடந்துச்சு சொல்லுடி.
அடா அதை ஏண்டி கேக்குற, புத்தி இல்லாத பண்ணி புட்டண்டி நானு. என்னத்த நான் சொல்றது, உங்களுக்கு சொன்ன மாதிரி இந்த ஊர்ல இருக்கிற தெருக்காரிகளுக்கு நாலு பேருக்கு போய் சொன்ன பத்துக்க. ம் சாயங்காலம் வாங்க, எங்க வீட்டுல ஒரு விசேஷம்னு விட்டு என்ன பண்ணிவிட்டான் இந்த பையன் வாடகைக்கு இருக்கிறானா நாகமாமாவன். ம் எக்கா எக்கா அந்த புள்ள மாசமா இருக்குது, நீங்க எதுவும் வளையலுக்கு போடுறதுக்கு பண் ட்ரை பண்றீங்களாக்கா? ம் நான் காசு கொடுக்குறேன் அப்படி இப்படின்னு சொன்னானா. சரிப்பா நீ குடு, நான் எல்லாம் ரெடி பண்றேன்னு விட்டு ரெண்டு சேரு தட்டு பூவு பழம் எல்லாம் எடுத்துட்டு வந்து வச்சுப்புட்டு அந்த குட்டியையும் மேக்கப் போட்டு உட்கார வச்சேன் பாத்துக்க. ம் ஐயோ நான் தெருவில் சொன்னப்ப ஏவத்தான் போய் அந்த நாகம்மா கிட்ட லட்சணமா சொல்லி வச்சால தெரியலட்டி, இந்த தட்டு பழம் எல்லாம் பறந்து போயிடுச்சு பாத்துக்க. ம் பறந்துட்டு என்ன கேள்வி கேட்டா பாரு கேள்வி, அம்மா சாமி என்னால தாங்க முடியலட்டி. என் புருஷனுக்கு ஒன்றும் சொல்ல முடியல. இம்மா நானும் எதுக்கு எடுத்தாலும் என்ன போட்டு லொக்கு லொக்குன்னு அடிப்பாரு. இன்னைக்குன்னு பார்த்து என் பக்கம் நாயம் இருக்குன்னு புட்டு சரி சரி கவலைப்படாத நம்ம நேரா போய் பேசிக்குவோம் அப்படின்னு நாங்கள் நின்றுட்டு இருக்கும்போது தான் நீ கிளம்பி வர. இந்த தெருக்காரிகிட்ட சொன்ன பார்த்துக்கடி, எவ்வளோ போய் சொல்லிவிட்டாட்டி. ம் அந்த நாகமாத்துக்கிட்டையும் அந்த சுப்பம்மா கிட்டையும் ரெண்டு பேரும் வந்து ரெண்டு பேரையும் போட்டு ஒத்த ஒத்தன்னு உதச்சி இழுத்துட்டு போயிருக்கிறாங்கட்டி அவங்க வீட்டுக்கு. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பஞ்சவர்ண அக்கா வந்ததுன்னா என்ன பிரச்சனை ஏதுன்னு டென்ஷன் ஆக போகுது. ஐயோ கடவுளே, இந்த அக்கா வர நம்மளை வந்து திட்ட போய் இதுக்கு ஏண்டி என்னை கூப்பிட்டீங்கன்னு என்னாடி பண்ணுறது இப்போ? யாட்டி சொல்லி எனக்கு பயமா இருக்குட்டி. ம் இது எங்க பெரிய பிரச்சனையில போய் முடிய போகுதோ தெரியல. பாவம் அந்த பயலையும் குட்டியும் இட்டுக்கிட்டு தர தர தரன்னு போனாங்க. அந்த குட்டி கல்யாணத்துக்கு முன்னாடியே மாசமா இருந்திருப்பாளாட்டுக்குட்டி. அதுதான் நோக்கத்துல இவன் வச்சுக்கிட்டு இந்த பையன் வளைய போடுங்கன்னா நான் ஒரு புத்தி கெட்டவ, எனக்கு ஒன்றும் புரியாத சரிப்பா போடுவோன்னு விட்டான். கடைசியில கல்யாணம் ஆகிய ரெண்டு மாசம் தாண்டி ஆகுது. ம் ரெண்டு மாசம்னா கூட சரி விடு, மூணு மாசம் ஆகுது. அவங்க ஓடி போய் வந்த கதை அப்புறம் கல்யாணம் பண்ணி வச்ச கதை எல்லாமும் சேர்த்து ஒரு மூணு மாசம் ஆகுதுன்னே வச்சுக்க. அப்புறம் இன்னும் ரெண்டு மாசம் உதைக்கிறட்டி அஞ்சு மாசத்துல தானடி சோறு கொடுப்பாங்க.
என்னடி இது பெரிய இம்சையா இருக்குத? எனக்குன்னு வந்து தொலைவாங்களா? அட கடவுளை கடவுளை. ம் என் புருஷன் பாரு, ம் பாவமா நிக்கிறாரு டி. எப்படி நிப்பாரு? எல்லா இடத்துலையும் வேகமா பேசுவார், தைரியமா. நான் பண்ணி வச்ச வேலையில என்ன என்ன சொல்றதுன்னு தெரியாம நின்றுகிட்டு இருக்கிறாரு டி. சொல்லி இதாண்டி நடந்துச்சு, என்ன எதுவும் சொல்லிடாதீங்க டி, என்ன மன்னிச்சிருட்டி, தெரியாம பண்ணிவிட்டான்.
ஆனாடி சாயா, உனக்கு ரொம்ப நெஞ்ச அழுத்தம் பார்த்துக்க. காலையில சொன்னி என்னமோ சர்ப்ரைஸ், என்னமோ உன் வீட்டு ஃபங்க்ஷன் மாரி, என்னமோ அக்கா வீட்டு ஃபங்க்ஷன் மாரி, எங்கள் வீட்டு ஃபங்க்ஷன் மாரி சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்ன்னு போட்டு சரி ஏதோ நமக்குள்ளதான் இவ பண்ண போறா போல இருக்குன்னு நினச்சிக்கிட்டு நான் நினைக்கிறேன். இனி தேவையில்லாத வேலை என்னத்துக்கிட்டி பார்த்தா ஏதோ கல்யாணத்தை பண்ணி இழுத்துட்டு வந்து விட்டமா அதோட போனமா இல்லாமல் நீ என்னமோ அவ அவளை பெத்தவளா நீனு எதுக்குடி நீ அஞ்சுக்கு சோறு கொடுக்க உட்காந்த? ம் கேட்ட இதெல்லாம் தேவையில்லாத வேலை தானே உனக்கு. இப்போ அந்த பையனும் அந்த குட்டியும் இழுத்துட்டு போயிட்டாங்களா? ஆளுக்கு ஆளு தனித்தனியாக பிரித்து போயிட்டாங்களா? என்ன எப்படி நடந்துச்சு? என்ன சண்டை நடந்துச்சு?
அதெல்லாம் எனக்கு தெரியல டி. ரெண்டு தரப்பு ஆளுங்களும் வந்து ம் தட்டு பழம் பூவு எல்லாத்தையும் எடுத்து தள்ளி விட்டு ம் ரெண்டு பேரும் ஆளுக்கு ஆளு பிரிச்சு கூப்பிட்டுக்கிட்டு போயிட்டாங்க டி. இப்போ என்னடி பண்றது? என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்கன்னு தெரியலையே. ஏட்டி சொல்லி போலீஸுக்கு போன போடுவோமா டி? ம் ஏட்டி அங்கே என்ன நிலமையில நடக்குதுன்னு தெரியலையே டி. ம் ஏட்டி அவங்கள கொன்னு கின்னு போட போறாள் டி. அந்த நாகம்மா வீட்டில் ஏற்கனவே நாகம்மா நாத்தனா பயங்கரமான பக்கா கேடியான். ம் இந்த பொண்ணை கூப்பிட்டு போன மாதிரி கூப்பிட்டு போய் கொன்னு போட்டாங்கன்னா என்னட்டி பண்றது?
ஆனா நீ ஒரு கற்பனைக்காரிட்டி, இதெல்லாம் பண்றாள் பாரு இந்த ஊர்ல. இதெல்லாம் பண்றதுக்கு எல்லாம் தொடநடி இந்த ஊர்ல இருக்கிறவங்களெல்லாம். நீ ஒரு ஆள், எவ பண்ண போற இந்த வேலையை? அதுக்கிட்ட நம்ம போய் பிடிச்சிடலாம் இரு கம்முன்னு.
ஏட்டி ஏ சயா சொல்லி என்னட்டி பழைய சட்டையை மாட்டி நிக்கிறீங்களா? மேக்கப் பண்ணலையாட்டி நீங்க ரெண்டு பேரும்? நான் எப்படி வந்திருக்கேன் பாரு. ஏட்டி உங்களுக்கு காட்டணும்னு நான் வந்திருக்கேன் இந்த மாதிரி மேக்கப் போட்டுக்கிட்டு. என்ன இவ்வளவு ரெண்டு பேரும் திரும்ப மாட்டாளுவல? நம்ம எம்மா சந்தோஷமா பேசிட்டு இருக்கோம். ஏட்டி ஏ சொல்லி என்னட்டி திரும்ப மாட்டேங்கிறீங்களா? ஏண்டி சயா காதுல உழுவுதா என்ன?
ஏன்டி ஜெயா அங்க பாருட்டி கொடுமைய. ஐயய்யா பஞ்சவர்ண தக்கா மோஞ்ச பாரு என்ன பண்ணி வந்திருக்கு பாரான். அட கடவுளை கடவுளை, என்னட்டி இது கொடுமையா இருக்கு. ஐயையோ பாவத்தை, இங்க ஏதோ ஃபங்க்ஷன் தான் நடக்குது அட்டுக்குன்னு அந்த அக்கா கிளம்பி கிளம்பி நல்லா டிப்பு டாப்பா வந்திருக்குத. ஐயையோ இன்னைக்கு மாட்டினட்டி ஜெயா, டென்ஷன் ஆக போதும் அந்த அக்கா. அதுக்கு எதுக்கிட்டு என்ன இந்த மாதிரி மேக்கப் போட்டுக்கிட்டு வர சொன்னீங்கன்னு. அட கடவுளை கடவுளை, ஐயோ பாவம் அந்த அண்ணனும் கிளம்பி வந்துக்கிறாரு நல்லா எங்கே கல்யாணத்துக்கு போற மாரி. அட கடவுளை, இருபது வயசு குறைஞ்ச மாரி நிக்குது பஞ்சவர்ண தக்கா.
ஐயோ மாட்டினா. ஐயோ என்னடி இது? ம் காலையில நான் உண்மையை சொல்லி தொலைக்காத விட்டுப்புட்டான். ம் இல்லைன்னா இந்த அக்கா காலையிலேருந்து இங்கே தான் கடந்திருக்கும். ம் என்னத்த சொல்றதோ தெரியலப்போ, என்னத்த நினைக்க போதோ தெரியல.
ஏட்டி பஞ்சவர்ணம், ஏதோ பங்க்ஷனுன்னு சொல்லி என்னைய அவசரம் அவசரம்னு கூட்டிட்டு வர சொல்லிட்டு இங்க என்னட்டி எல்லாம் கிளம்பாத கொள்ளாத இப்படி நிக்கிறாங்களே, என்னடி ஆச்சு? ம்? எதுவும் பங்க்ஷன்னு சொல்லி என்ன பொய் சொல்லி கூப்பிட்டுட்டு வந்துட்டியாட்டி? ஏட்டி கேக்க கேக்க நிக்கிறா பாரு, நல்லா குரங்காட்டம்.
அட இருங்க, நானும் அதான் கேட்குறேன். ம் என்னம்மா இவர் வர தேவையில்லாத பேசிக்கிட்டு. ம் அங்கே என்னன்னு தெரியல, எல்லாம் மூஞ்செல்லாம் சுருங்கி தொங்கி போய் கிடக்குது. நான் போய் கேட்குறேன் இருங்க. ம் என்னமோ இஷ்டத்துக்கு பேசுவார் இவர். வந்தா என்ன வாயா கூட ஒரு நாளைக்கு வெளில வரதுல என்ன தப்பு இருக்கு? ஃபங்க்ஷனுன்னு சொல்லி தான் நானும் இம்மா அலங்காரத்தோட வந்திருக்கிறேன். இவ்வளோ என்னன்னா மூஞ்சி தொங்கி போய் கிடக்குது. என்னன்னு கேட்டால் தானே தெரியும். செத்த கம்முன்னு இருங்க, ஏதோ பிரச்சனை நடந்திருக்குன்னு மட்டும் தெரியுது. இவ்வளோ எதுக்கு என்ன இப்படி வர சொன்னாலும்னு தெரியல. நான் வர இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு வந்து இங்கே மொக்க அடைஞ்சு நிற்கிறேன். நீங்கள் வர தேவையில்லாத என் கோவத்தை கிளப்பாதீங்க. கம்முன்னு நில்லுங்க ஒரு ஓரமா சும்மா. ஐயோ காளியத்தா, இந்த அக்கா வாய மூடவே முடியாதே. என்ன கேட்க போறான்னு தெரியல. எது கேட்டாலும் உண்மையை சொல்லிவிடுவான். ம் யார் எவரு இதுகிட்ட சொன்னாதான் ஏதாவது ஒரு முடிவெடுத்து பிரச்சனையை சரி பண்ணும். ம் பாவம் எப்படி கிளம்பி வந்திருக்கு பாரு. அட கடவுளே, நான் சொல்றவ நானும் ஒழுங்கா சொல்லியிருக்க கூடாது. ம் அட கடவுளே, எல்லாத்தையும் இப்படி போட்டு இப்படி வீணாக்கி வச்சுட்டேன் பாரு நான். கடவுளை கடவுளை, என்னத்தை சொல்லி இந்த அக்கா திட்டுமோ? திட்டுறதா திட்ட வேண்டித்தான், வாங்கிக்க வேண்டித்தான். நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. எகுத்து எகுத்து பேசினா அடிச்சாலும் அடிச்சு போடும் பஞ்சவர்ணத்தக்கா. ஏட்டிய என்னட்டி எல்லாம் இப்படி நிக்கிறீங்களா? ம் ஏண்டி ஃபங்க்ஷன் தானே சொன்னேன்? என்ன எல்லாம் தொங்கி போய் நிக்குது உங்க மொகர கட்டையெல்லாம்? என்னடி ஆச்சி சொல்லுட்டி? ஏண்டி சயா, ஏ சுள்ளி, நீ என்னமோ நெட்லிங்க மர மாதிரி ஏண்டி உன் புருஷன் ஓரத்துல நிக்கிறீங்க வா? என்ன நடந்துச்சு? இவ என்னமோ தொங்க போட்டுக்கிட்டு கிடக்குறா. என்னடி யாரும் எதுவும் பிரச்சனை பண்ணாங்களா? சொல்லிட்டி போய் சரி பண்ணுவோம். அதை விட்டுட்டு ஃபங்க்ஷன் நிறுத்திவிட்டு வந்து நிக்கிறாளா என்னன்னு தெரியலையே. ஏட்டிய என்னடி ஒன்றும் வாய் பேச மாட்டேங்கிறீங்களா?
ஏட்டிய அந்த அக்கா வீட்டில் கத்திரி கிடக்கு, என்னடி வாயில என்ன கொழுக்கடியா வச்சிருக்க? பேசுட்டி. ஏதோ காலைல சொல்லும் போது அத்தனை வாட்டி நானும் கேட்டேன், இந்த அக்காவும் கேட்டிருக்கு, ஒரு வார்த்தை கூட சொல்லாத. என்னமோ வரவழைச்சு இந்த மாதிரி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறா இவ. சொல்லு, அந்த அக்கா அப்புறம் டென்ஷன் ஆகிட போகுது. ஏதோ சிரிச்ச முகத்தோட இருக்குது, இப்போவே சொல்லு, எதுவாக இருந்தாலும் அது சரி பண்ணிக்கோ. சும்மா பயந்துக்கிட்டு நிற்கிறா, பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு பைத்தியக்காரி.
ஏண்டி செய்யா, நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். சொல்லுமா சொல்லு, என்ன எதுவும் பிரச்சனையா? உன் புருஷனுக்கு உனக்கு என்ன பிரச்சனை? உன் புருஷன் அங்கே கையை கட்டிட்டு நிற்கிறாரு. ம் ஏட்டி என்னடி சொல்லிட்டு என்னடி உன் பையன் ஒரு பனியில் நிற்கிறானே? ஃபங்க்ஷன் சொன்னீங்க, ஒருத்தி கூட நல்ல சட்டை துணிமணி போடலை. ம் ஏட்டி இல்லைண்ணா நான் வரும்போதே ஒரு நாலு செட்டு துணி எடுத்துகிட்டு வந்திருக்க மாட்டான். என்னடி வேலை காட்டிக்கிட்டு இருக்கிறீங்களே? என்ன நடந்ததுன்னு சொல்ல மாட்டேங்கிறா. ம் பைத்தியக்காரி மாரி நிற்கிறாள. ஏக்கா நான் சொல்கிறேன், என்ன திட்டி விடாதக்கா. ம் உங்கள் ரெண்டு பேர்கிட்ட எதுவும் கேட்காம செஞ்சு விட்டேங்க்கா, என்ன மன்னிச்சு விடுக்கா. ம் என்ன பண்ணுறது, நான் ஒரு சர்ப்ரைஸாக செய்வோம். ம் எல்லாரும் கூப்பிட்டு சாயங்காலம் நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாரையும் கூப்பிட்டு வர வச்சு எல்லாம் ஜாலியாக இருப்போம்னு நான் நினச்சி பண்ணேன். அது எடக்கு மடக்கா போய் தொலைஞ்சு போச்சு. ம் என்னதான் என்ன பண்ண சொல்கிற, தெரியாத பண்ணிவிட்டேன். இது வந்து இப்போ பிரச்சனை நிற்கணும் எனக்குன்னா தெரியும். என்னை எதுவும் சொல்லாதக்கா, திட்டாத. ம் என்ன அப்பதான் சொல்லுவோம் பார்த்துக்கா. அடச்சி லூசு முண்டம் சொல்லிட்டி பைத்தியக்காரி, எம்ம நேரத்தை வளர்த்துற சொல்கிறேன் சொல்லுன்னு அது ஒன்றும் இல்லைக்கா. இந்த இருக்காங்களே இந்த குடி வந்துக்கிறாங்களே, இந்த சுப்பு மாமாவளும் நாகமாமாவனும் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு காலையில் அந்த பையன் வந்தாக்கா. இந்த மாதிரி இவ வந்து மாசமா இருக்கிறாக்கா, வளையல் போடணுக்கா, அஞ்சு மாதம் சீர் கொடுங்க நான் காசு கொடுக்குறேன்னு சொன்னான். நானும் எல்லாத்தையும் ரெடி பண்ணி ரெடி பண்ணி வச்சுப்புட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ண பார்த்தியா, அப்போ தான் ஃபோனெல்லாம் பேசிவிட்டு இந்த தெருவில் இருக்கிற நாலு உரம்பச்சிக்கு சொல்லுவோம் வந்து நலுங்கு வைப்பாள் உள்ள என்னப்பிட்டு கூப்பிட போய் போய் சொல்லிட்டு வந்தேன்க்கா. சொல்லிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி சாயங்காலம் இப்போ ரெடி பண்ண நானும் கிளம்புற நேரம் தான் பார்த்துக்க. சேருக்கு ரெடி பண்ணி பழம் பூ தட்டுக்கிட்டு எல்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டு நான் உள்ளே போய் அப்போ தான் சரி மேக்கப் பண்ணுவோன்னு உள்ளே போனேன். இந்த பையனும் குட்டியும் நல்லா மேக்கப் பண்ணிக்கிட்டு தான் நின்றுட்டு இருந்தாங்க பார்த்துக்க. அந்த நாகம்மா இருக்கால நாகம்மா, அவளும் சுப்புமாவும் சேர்ந்து வந்து என்ன டீ ம் சொல்லி அப்புறம் என்ன வந்து சொல்லு, இதுல வேற இழுவ இழுக்கிறா பாரு பைத்தியக்காரி. அதான்க்கா வந்து எல்லாத்தையும் எட்டி உதச்சி தள்ளி விட்டுப்புட்டு அந்த குட்டியை போட்டு நாகம்மாவும் சுப்புமாவும் போட்டு அடிச்சாங்க. அந்த பையனையும் போட்டு செம்ம அடி அடிச்சு ஆளுக்கு பத்து பத்து பேர் வந்தாங்க ரெண்டு குரூப்லையும் வந்து பிரிச்சுக்கிட்டு என்னைய நாலு கேள்வி கேட்டு என்னை ஒரு ஆள் அதில் அடிச்சு விட்டாங்க. இதை என் புருஷன்கிட்ட சொல்லல, புருஷன் எட்டி போய் நிற்கிறதால தான் வாங்கிட்டு சொல்றேன் பார்த்துக்க. அடிச்சு என் கண்ணை வீங்கி போச்சுக்கா. எல்லாம் எனக்கு நேரமாக இது ஊடு கொடுத்தது இல்லாமல் இவளுக்கு வளைகாப்பு பண்ணி வைக்கிறதும் இல்லாமல் இதெல்லாம் எனக்கு தேவையா? தேவை சொல்லு பாப்பான். என்னைய போட்டு அந்த கிழவன் அடிச்சு போட்டாங்க. நீ தான் கேட்கணும் பார்த்துக்க என்னன்னு. அட பைத்தியக்கார சண்டாளி, இது ஒரு கதை அனுப்பிட்டு இதுக்கு வர நாங்கள் மேக்கப் போட்டுக்கிட்டு சீக்கிரமா வந்துருங்க சீக்கிரமா வந்துருங்க அனுப்பிட்டு. ஏட்டி உன்னை என்ன தாண்டி பண்றது, ஏன்டி இப்படி பண்ணி தொலைகிற? இது என்ன நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் மாதிரி நம்ம பண்றது கரெக்டு தான். ஆனா என்ன எப்படி பண்ணணும் ஏது பண்ணணும்னு உனக்கு தெரியல. தெரியாத ஆளு நீ என்னை கூப்பிட்டு சொல்ல வேண்டித்தானே. என்னமோ முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு இப்ப பாரு எந்த கிழவன் அடிச்சான்னு தெரியல. அவனை பார்த்து அவன் பல்ல உடச்சி எடுக்கிறேன் பாரு நான். ஏட்டி அப்புறம் என்னடி நடந்தது சொல்லு முத்த கதையும். இப்ப எங்க இழுத்துக்கிட்டு போயிருக்கிறாங்க அந்த செருக்கி பையில? அதான்க்கா எங்க இழுத்துக்கிட்டு போயிருக்கிறாங்கன்னு தெரியல. ஒருவேளை அவங்க வீட்டுக்கிட்ட தாங்க போயிருப்பாங்க. ம் எனக்கே பயமா இருக்குது பாத்துக்க. என் புருஷன் ஏதோ நல்ல ஒரு அட்டன்னைக்கு நின்றுகிட்டு இருக்கிறாரு, ஃபங்க்ஷன் நடக்குது என்னப்பட்டு இம்மா வேலையும் செஞ்சு உங்களை எல்லாரையும் சந்தோஷமா ம் அந்த பையன் தான் செலவு பண்றான் காசு சாப்பாட்டுக்கெல்லாம். இருந்தாலும் நீங்க எல்லாம் வந்தீங்கன்னா எம்மா ஜாலியா இருக்கும்ட்டு தாங்க நான் கூப்பிட்டேன். இந்த மாதிரி இடக்கு மடக்க அமையணும்னு நான் நினைச்சே பார்க்கல பாத்துக்க. என்னாலதான் உங்க எல்லாருக்கும் அசிங்கம் அவமானம். என்னத்த நான் சொல்றது? ஆமா ஆமா, என்ன இதுல அசிங்க அவமானம் இருக்கு, போ விடு. என்ன பண்றது என்ன, நான் கொஞ்சம் மேக்கப் போட்டுக்கிட்டு வந்தேன், இதெல்லாம் கொஞ்சம் வேஸ்டா போயிடுச்சு. பழைய மாதிரி புடவை கட்டிக்க வேண்டியதான். விடு வா போவோம் இந்த நாகம்மா வீட்டுக்கும் சுப்புமா வீட்டுக்கும். இப்போ என்ன பண்றது, நம்ம தானே அதுகளுக்கு நல்ல வாழ்க்கை வத்தி பண்ணி வச்சோம். அப்ப நம்மளே அதை சரி பண்ணலன்னா என்ன பண்றது? பாவம் அந்த பிள்ளைங்க. ம் எம்மா ஆசையா வளைகாப்பு கொண்டாடுறதுக்கு ம் ரெடி பண்ணிருக்கிறேன். ஆமா ஏட்டிய கல்யாணம் ஆகி மூணு மாசம் தான் நாலு மாசம் ஆகுதுன்னே வச்சு கட்டி எப்படி வளைகாப்பு வரும்? என்ன கதை இது ஏட்டிய? எனக்கு ஒன்றும் விளங்கலையேட்டி.
எம்மா சூலி வாமா நம்ம போவோம். இங்கே ஃபங்க்ஷனும் இல்லை ஒன்றும் இல்லை, எல்லாம் கேன்சல் ஆயிடுச்சு. உன் ஆத்தாக்காரி எப்போ மேக்கப்பு போட்டுக்கிட்டு அலங்காரம் பண்ணிக்கிட்டு வந்தாலும் அங்கே அங்கே அந்த ஃபங்க்ஷனும் பரப்பிக்கிட்டு போயிடுச்சு. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, வா போவோம். நான் கூட ம், வர்ற அவசரத்தில் சாப்பிடாம வந்துப்புட்டேன், பசிக்குது எனக்கு. வா அந்த கேசினோவில் போய் உக்காந்து ஏதாவது வாங்கி சாப்பிடுவோம்.
ஆமாப்பா, என்னப்பா இங்க இப்படி இருக்குது?
கடவுளே கடவுளே, சரி வாங்க போய் நம்ம ஏதாவது சாப்பிடுவோம்.
ஆமா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன எப்போ பார்த்தாலும் இந்த சொட்டரை போட்டுக்கிட்டு ஆ, கலட்டவே மாட்டீங்க போல இருக்கு. ஆ, என்ன எதுவும் ஃபங்க்ஷன் நின்று போயிடுச்சாமே? உங்க பொண்டாட்டி ரொம்ப புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்களே.
அதான் ஆமா சார், அந்த பையனுக்கும் அந்த பொண்ணுக்கும் வளைகாப்பு பண்ணலான்ட்டு என் பொண்டாட்டி எதுவும் முடிவு எடுத்திருந்தாங்க. திருதிப்புன்னு எப்படிதான் வந்தாங்கன்னு தெரியல, பெத்தவங்க வந்து அடிச்சு கூப்பிட்டு போயிட்டாங்க. பாவம், இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்குமோ ஒண்ணுமே புரியல. நானும் அதான் எனக்கும் திகச்சு போயிட்டேன். ஏன் சார் இந்த அவர் நிக்கிறாரு, இங்க வந்து நிக்கிறாரு, என்ன பொம்பளைங்க கூட நின்றுட்டு இருக்காப்ல, ஒன்றும் புரியலையே.
அட என்னத்த சொல்றது சார், நம்ம பொண்டாட்டி பேச்சை கேட்கலன்னா அப்புறம் நம்ம வீட்டுக்கு போனால் சோறு கிடைக்காது. என்ன பண்றது? அதுக்காக நம்ம எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் ஆகணும். கூப்பிடுங்க அவரை.
சார் இங்க பாருங்க, இங்க வாங்க. என்ன அங்க நின்னுட்டு இருக்கீங்க? போர் அடிக்குது அங்க நிக்கிறதுக்கு, இங்க வாங்க. என்னமோ பிக்னிக் வந்த மாரி இங்க வாங்க அங்க வாங்கன்னு கூப்பிடுறான் பாரு. என்ன கதை நடந்திருக்கு, கடவுளே கடவுளே. சரி, இவ பக்கத்துல நிக்கிறதுக்கு அங்க அவனே தேவலாம். அப்புறம் எப்படி சார் இருக்கிறீங்க சுப்பு சார்? ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க போல இருக்கு.
அப்புறம் என்ன பண்றது? நல்லா இருக்க நல்லா இருக்க. என்ன பண்றது? ஆ? நம்ம பொண்டாட்டிங்க பண்ற அட்டுழியத்துக்கு நம்ம கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டாதான் நம்ம உடம்புல உள்ள நோயும் போகும். இல்லைன்னா பாருங்க, இப்போ கூட ஏதோ பிரச்சனை இழுத்து வச்சிருக்கிறாளுங்க. ம்? நமக்கு அதெல்லாம் நினச்சி பார்த்தோன்னா நம்ம ஹார்ட் அட்டாக்ல பொட்டுன்னு போகணும். என்ன பண்ணுறது? இப்படிலாம் அப்பப்போ கொஞ்சம் சிரித்து சிரிப்போ தெரப்பி பண்ணிக்க வேண்டியதுதான்.
என்னட்டி நான் பட்டில கேக்குறேன், வாயை மூடிக்கிட்டு நிக்கிறாளே இவ.
என்னக்கா சொல்ல சொல்கிற? அது அப்போவே அந்த பொண்ணு மாசமாக இருந்திருக்க மாட்டுக்கு. அதனால தான் ரெண்டு பேரும் செருக்கி பாயிலும் கல்யாணம் பண்ணிக்கலான்னு ஓடி வந்திருக்கிறாங்க. நம்ம தொக்கா மாட்டிருக்கிறோம் அவங்கக்கிட்ட, அவங்க நம்ம கிட்ட மாட்டலை, நம்ம தான் அவங்க கிட்ட மாட்டிருக்கிறோம் பார்த்துக்க. என்ன கலப்பாடு போ. இந்த கிறுக்கச்சி இருக்கிறால காலில் வந்து அவன் சொல்லும் போது யோசிக்கல, நம்ம எல்லாத்துக்கும் சொல்லிவிட்டு சாயங்காலம் தான் தெரியுது இந்த கதைன்றா. எல்லாம் ஒரு பையன் வந்து அஞ்சு மாதம் சீர் கொடுக்கணும்னா கல்யாணம் எத்தனை மாதம் ஆணுச்சு என்ன ஏதுன்னு நோண்டி பார்ப்பாங்களா பார்க்க மாட்டாங்களா? இந்த கிறுக்கச்சை வச்சுக்கிட்டு என்ன செய்ய சொல்கிறது? ம் வாயை பொழந்துக்கிட்டு இப்போ என்ன நடக்க போகுது? விடு விடு, எல்லா ஊர்லேயும் எல்லா நாட்டிலையும் நடக்கிற கதை தான், விடு.
அட கடவுளே, ம், முழு பூசணிக்காய சோத்துக்குள்ள மறைக்க பார்த்திருக்காண்டி அவன். ம், கத்திரிக்காய் முத்துனா கடத்தருக்கு வராதே கூட போகுது, அதான் வந்துருச்சு, அம்பலம் ஆயிடுச்சு. வீட்டுல இருக்கிறவங்களாம் வந்து அடிச்சு தூக்கிட்டு போயிருக்கிறாங்க. இப்போ என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியல டி.
அம்மா உங்களை நம்பி வந்ததுக்கு எப்போவுமே இப்படி தான் ஃப்ளாப் ஆகும் எல்லாமே. பா நான் தான் வந்தேன்னு இருக்கு, நான் போகிறேம்மா.
அத சொல்றா ஃபர்ஸ்ட் கடுப்பு ஏத்திக்கிட்டு இந்த அம்மாவை நம்பினாலே இப்படிதான் எல்லாத்தையும் சொதப்பி வைப்பாங்க. வா போவோம்.